நம்ம ஆண்டவரை இயேசு கிறிஸ்து அப்படின்னா அளவே இல்லாம நம்ம அளவைக்காம நம்ம கண்ணீர் சிந்தல ஒவ்வொரு துளியிலையும் அவர் கணக்கு வச்சு நம்ம மேல அவர் அன்பா இருக்கார். ஜீவனே கொடுத்ததுல அன்பு வேற எந்த ஒரு அன்புமே இல்லை. ஆமென். மனுஷனுடைய அன்பு மாயை தான், ஆனா ஆண்டவரோட அன்பு என்னைக்குமே மெய், உண்மையான ஒரு அன்பு. அன்பை வச்சு ஒரே ஒரு பாடல் பாடி நம்ம ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். உம்மை நேசித்து நான் வாழ்ந்திட உங்க கிருபை தாருமே. அந்த பாடல் எல்லாம் தெரிஞ்ச பாடுங்க. உம்மை நேசித்து நான் வாழ்ந்திட உங்க கிருபை தாருமே, உம்மை வாஞ்சையா என்றும் தொடர்ந்திட உங்க கிருபை தாருமே. உம்மை நேசித்து நான் வாழ்ந்திட உங்க கிருபை தாருமே, உம்மை வாஞ்சையா என்றும் தொடர்ந்திட உங்க கிருபை தாருமே. என்னை அழைத்தவரே உம்மை என்றென்றும் ஆராதிப்பேன், உண்மை உள்ளவரே உம்மை என்றென்றும் துதித்திடுவேன். என்னை அழைத்தவரே உம்மை என்றென்றும் ஆராதிப்பேன், உண்மை உள்ளவரே உம்மை என்றென்றும் துதித்திடுவேன். உம்மை நேசித்து நான் வாழ்ந்திட உங்க கிருபை தாருமே, உம்மை வாஞ்சையா என்றும் தொடர்ந்திட உங்க கிருபை தாருமே. வேண்டான்னு கிடந்த எந்தன் வாழ்வை வேண்டும் என்றீரே, கைவிடப்பட்ட என்னையும் ஒரு பொருட்டாய் எண்ணினீரே. வேண்டான்னு கிடந்த எந்தன் வாழ்வை வேண்டும் என்றீரே, கைவிடப்பட்ட என்னையும் ஒரு பொருட்டாய் எண்ணினீரே. இயேசுவே உந்தன் அன்பையே பாடிடுவேன், இயேசுவே உந்தனின் கிருபையை உயர்த்திடுவேன். இயேசுவே உந்தனின் அன்பையை பாடிடுவேன், இயேசுவே உந்தனின் கிருபையை உயர்த்திடுவேன். என்னை அழைத்தவரே உம்மை என்றென்றும் ஆராதிப்பேன், உண்மை உள்ளவரே உம்மை என்றென்றும் துதித்திடுவேன். என்னை அழைத்தவரே உம்மை என்றென்றும் ஆராதிப்பேன், உண்மை உள்ளவரே என்றும் என்றென்றும் துதித்திடுவேன். அல்லேலூயா.
Audio Jungle.